தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் மகாதேவ்யே ச வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாத். அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஜனவரி மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய தனிப்பட்ட ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த ஜனவரி மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் மற்றும் கிரக பெயர்ச்சிகளை இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஜனவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் மேஷராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. கன்னி ராசியில் கேது பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. மாத ஆரம்பத்தில் ஜனவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு சந்திரன் சிம்ம ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறார். அதாவது ஜனவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியில் புதன் சுக்கிரன் சேர்க்கை, தனுசு ராசியில் சூரியன் செவ்வாய் சேர்க்கை, குருவின் ஒன்பதாம் பார்வையில் லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய கும்பராசியில் சனி பகவான் ஆட்சி பலத்தோடு இருக்கார். மீன ராசியில் ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம். ஆரம்பத்தில் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, புதன் பகவான், அதாவது மெர்க்குரின்னு சொல்லக்கூடிய புதன், புத்திகாரகன் புதன் ஜனவரி எட்டாம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியிலுக்கு பயிற்சி ஆகிறார். தனுசு ரா தனுசு ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு விருச்சிக ராசியிலிருந்து. சூரியன் மார்கழி மாதம், அதாவது சூரியன் தனுசு ராசியில் இருக்கும் பொழுது மார்கழி மாதம், அந்த மார்கழி மாதம் முடிவடைந்து மகர மாதம் ஆரம்பம், அதாவது தை மாதம் ஆரம்பம். அது எப்போ அப்படின்னா ஜனவரி பதினாலாம் தேதி அன்னைக்கு மகர ராசிக்கு சூரியன் பயிற்சி ஆகிறாரு. இது சூரியன் பயிற்சிக்கு அடுத்தது வந்து ஒரு நாலு நாளில் ஜனவரி பதினெட்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சியாகி குரு பார்வையில் வராரு. இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள், அதாவது விசேஷமான நாட்கள்னா நல்ல சந்தோஷத்தை தரக்கூடிய உறவுகளை அழைக்கக்கூடிய நாட்கள். ஜனவரி எட்டு காஞ்சி மகாபெரிவர் ஆராதனை, அன்னைக்கு காஞ்சி மகாபெரிவருடைய திருநட்சத்திரமும் கூட. ஜனவரி பதினொன்று சர்வ அமாவாசை, ஹனுமன் ஜெயந்தி, ஆஞ்சநேயருக்கு உண்டான ஒரு விசேஷமான நாள். ஜனவரி பன்னெண்டு கூடாரவல்லி, பெருமாளுக்கு உண்டான தாயாருக்கு உண்டான விசேஷமான நாள். ஜனவரி பதினான்கு போகி பண்டிகை. ஜனவரி பதினைந்து தை பொங்கல், உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம். சூரியன் வந்து பதினாலாம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறாருன்னு சொன்னேன். பதினாலாம் தேதி ராத்திரி ஒரு மணி முப்பத்தாறு நிமிஷத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அதனால் பதினே பதினைந்தாம் தேதி தான் சூரியன் சூரியன் பயிற்சியானதாக கணக்கெடுத்துக்கிட்டு தைப்பொங்கலை கொண்டாடுறோம். பதினாறாம் தேதி மாட்டுப்பொங்கல், பதினேழாம் தேதி காணும் பொங்கல், இருபதாம் தேதி ஜனவரி இருபது தை கிருத்திகை, இருபத்தி ஐந்து தைப்பூசம் முருகனுக்கு உண்டான நாட்கள். தை கிருத்திகையும் சரி தைப்பூசமும் சரி முருகனுக்கு உண்டான நட்சத்திரங்கள். ஜனவரி முப்பது சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவனா ஒருவரான பஞ்சரத்ன கீர்த்தனைகளை தந்தருளிய தியாகராஜ சுவாமிகளின் ஆராதனை, வருடாந்திர ஆராதனை நடக்கக்கூடிய நாள். இந்த ஜனவரி மாதத்தில் உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்கள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜனவரி மாதம் மட்டும் இல்லை, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதும் நமது நேயர்கள் அனைவ அனைவருக்கும் அனைத்து விதமான யோகங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல செயல்பாடுகளும் சந்தோஷமான அனுபவங்களும் ஏற்பட வேண்டும். அதனால் உங்களுடைய ராசி பலன் எப்படி இருக்குன்னு ஒவ்வொரு ராசிக்கும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நியாயத்தின் உறைவிடமான துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படிப்பட்ட பலன்களை பெறக்கூடிய வகையில் இருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நற்பலன்கள் ஏற்படுகின்ற மாதமாக இருந்தாலும் உங்களுக்கு நல்ல ஆலோசனை தரக்கூடிய நண்பர்களின் உதவியை கொண்டு சில சங்கடங்களை போக்கக்கூடிய வகையில் இருந்தாலும் பண விவகாரம் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. பணம் மற்றும் வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். இந்த இந்த அறிவுரை மட்டும்தான் உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். மற்றது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. சார் மெயினே அது ரெண்டும் தான் சார்னா உங்களுக்கு வார்த்தையால் பிரச்சனைகள் வரக்கூடிய மாதம் இது. இந்த வார்த்தையை கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, how to control your tongue அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டேன்னா உங்களை அடிச்சுக்கிறதுக்கு யாரும் கிடையாது. பேசக்கூடிய வார்த்தைகளில் நிதானம் மற்றும் நளினம் இருக்கணும். அவசரப்பட்டு குதர்க்கமான வார்த்தைகளை சொல்லிடாதீங்க. இதில் ம இந்த மாதம் எட்டாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் புதன் வக்ரகதியில் இருக்கார். வக்ர நிவர்த்தி அடைகிற வரைக்கும் அந்த மாதிரி குழப்பம் இருக்கும். தவறான வார்த்தை பிரயோகத்தின் மூலமாக உங்கள் எதிரிகளை நீங்களே ஊக்குவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு வார்த்தைகளில் கவனமாக இருந்தால் மட்டுமே உங்களுக்கு வெற்றிகள் ஏற்படும். இந்த ஜனவரி மாதத்திற்குண்டான அனுகூல பலன்களை தரக்கூடிய காரிய சித்தி ஏற்படுகின்ற நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்று, இரண்டு, ஐந்து, ஆறு, ஏழு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபதாம் தேதி காலை எட்டு மணி வரை. அதன் பிறகு இருபத்தி ரெண்டாம் தேதி சாயந்தரத்துலேருந்து ஆரம்பித்து இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது. சந்திராஷ்டமம் முடிஞ்ச நாள்லேயே எப்படி சார் எங்களுக்கு நல்லது நடக்கும்னா, இது வளர்பிறை சந்திரன் உங்களுக்கு நன்மையை மட்டும்தான் தருவார். அதனால் நீங்கள் தைரியமாக இருக்கலாம். இந்த சாதகமான நாட்கள், காரிய சித்தியை ஏற்படுத்துகின்ற நாட்களில் நீங்கள் எப்படிப்பட்ட முயற்சி எடுத்தாலும் அது சாதகமான பலன்களை ஏற்படுத்தும், உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் மனக்குழப்பத்தை, மன சஞ்சலத்தை ஏற்படுத்துகின்ற, வார்த்தைகளில் குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற நாட்கள். ஜனவரி இருபதாம் தேதி காலை எட்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் eight fifty two A M to January இருபத்தி ரெண்டு மாலை நான்கு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை ஃபோர் டுவெண்ட்டி டூ பிஎம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். இந்த நாட்களில் நீங்கள் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், ஏழாம் இடத்துல குரு இருக்கார். அந்த ஏழாம் இடத்து குரு உங்களுக்கு நல்லது தான் பண்ணுவார். அந்த குரு உங்கள் நல்ல நண்பன், நல்ல வாழ்க்கை துணை. அவர்களின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் தவறாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த உற்சாகத்தில் சில தவறான வார்த்தைகளை பிரயோகப்படுத்தி உங்களுக்கு எதிரிகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாதத்தில் துலாம் ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு எப்படி இருக்கும்? குடும்பஸ்தானம் கொஞ்சம் சங்கடத்தை சந்திக்கக்கூடிய வகையில் இருக்கு. என்னதான் சுக்கிரன் புதன் இருந்தாலும் விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தந்தை வழியில் செலவுகள் ஏற்படும். தந்தைக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழி உறவினர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். ஸோ மொத்தத்தில் செலவுகள் உள்ள மாதமாக இருக்கு குடும்ப தலைவிகளுக்கு. இந்த மாத பிற்பகுதியில், அதாவது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதிக்கு அப்புறம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் இரண்டாம் இடத்து சுக்கிரனும் புதனும் மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுறாங்க. மூன்றாம் இடத்துக்கு பயிற்சியாகி அங்கே ஏற்கனவே இருக்கிற சூரியன் செவ்வாயோடு இணைந்து குரு பார்வையில் வர்றதுனால உங்களுக்கு வெற்றிகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இரண்டாம் இடத்திற்கு இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்துல இந்த கிரக சேர்க்கை ஏற்படுறதுனால குடும்பத்துக்கு லாபம் ஏற்படும். அதனால் உங்களுக்கு ஏதாவது லாபம் இருக்கா அப்படின்னு கேட்டால் உங்களுக்கும் லாபம் இருக்கும். ஆனால் உங்களுக்கு என்ன லாபம் வரும்னு கேட்டால் பண வருமானத்தை காட்டிலும் அவச்சொல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வியாபார வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் கடன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு முடிவுக்கு வரக்கூடிய மாதமாக இருக்கும். அதனால் கடன் அடைச்சி நிம்மதியாக இருப்பீங்க. கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் அந்த கலக்கத்திலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. ராவணனுக்கு ஈக்குவலாக உங்களை நான் சொல்லியிருக்கேன், அதுக்காக நீங்கள் கெட்டவன் நினைக்காதீங்க. ராவணன் மிகச்சிறந்த ஆகச்சிறந்த சிவபக்தன். அப்பேற்பட்ட பக்தி உடையவர்கள் இந்த துலாம் ராசி நண்பர்கள். அந்த துலாம் ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பஸ்தானம் வலுவில்லாமல் இருக்கிறதுனால குடும்பத்தில் என்னதான் வாழ்க்கை துணை சப்போர்ட்டாக இருந்தாலும் உங்கள் வார்த்தைகளால் வெளி வட்டாரத்தில் அலுவல் ரீதியான முயற்சிகளில் தடுமாற்றம் ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகள் சற்று உடல் ஆரோக்கிய கவனத்தில் செலுத்துவது நல்லது. உடல் ஆரோக்கியம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. வெளியில் போய் சாப்பிட்றது, வேண்டாத உணவுகளை சாப்பிட்றது, இந்த ஜங்க் ஃபுட்டு சாப்பிட்றதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். உடம்பை தேத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த துலாம் ராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்களுக்கு, திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண யோகம் கைகூடுகின்ற வாய்ப்பு இருக்குது. குருபலம் வந்துடுத்து தாராளமாக திருமணம் நடத்தலாம். திருமணம் நடத்துறது மட்டும் இல்லாமல் தை பிறந்த உடனே திருமணம் நடத்தலாம், மாசியில் திருமணம் நடத்தலாம். அப்படி இல்லைன்னா பங்குனி முடிஞ்சு சித்திரை பிறக்கும் பொழுது மீண்டும் ஒரு திருமண யோகம் உங்களுக்கு வரும். மே மாதம் உங்கள் எட்டாம் இடத்துக்கு போனால் கூட குடும்பஸ்தானத்துக்கு குரு பார்வை வர்றதுனால குடும்பஸ்தானம் வலுப்பெறும். அதனால் புதிய குடும்பம் உருவாகிறதுக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இது மே மாதத்துக்கு அப்புறமும் உங்களுக்கு குருபலம் இருக்குங்கிறத சொன்னேன். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் உத்தியோகம் சார்ந்த சில குழப்பங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. அதாவது தசமஸ்தானத்துக்கு அதிபதியான சந்திரன் ஓரளவுக்கு அனுகூலத்தை கொடுத்தாலும் உங்களுடைய சனி பார்வை இரண்டாம் இடத்துக்கு இருக்கிறதுனால யாருக்கிட்ட என்ன பேசுகிறோங்கிறத தெரிஞ்சு பேசுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயந்தான், துலாம் ராசியில் பிறந்த அனைத்து கேட்டகரி எட்டு மாதத்துலேருந்து எண்பது வயசு வரைக்கும் இருக்கிற தாத்தா வரைக்கும் ஒரே ஒரு பலன்தான், வார்த்தையை கட்டுக்குள் வையுங்கள், தேவையில்லாத வார்த்தைகளை பேசுவதை தவிருங்கள். இது மட்டும்தான் உங்களுக்கு பரிகாரமே. இந்த வார்த்தை ஜாலத்தை கற்றுக்கொள்வதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய பிரார்த்தனை பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டால், ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்கள், கம்ப ராமாயணத்தை படித்து வாருங்கள். கம்ப நாட்டாழ்வாருடைய ராமாயணத்தை படிப்பதன் மூலமாக உங்களுடைய வாக்கு சுத்தி ஏற்பட்டு உங்களுக்கு அறிவுத்திறமையை வெளிப்படுத்தி உங்களுடைய காரியத்தில் வெற்றியை ஏற்படுத்துறதுக்கு அந்த அஞ்சனை மைந்தன் உங்களுக்கு துணையாக இருப்பான். எப்படி ராமலக்ஷ்மணரை தன்னுடைய தோளில் தூக்கிட்டு போனாரோ அது மாதிரி உங்களை தன்னுடைய தோளில் தூக்கி உங்களை நல்ல இடத்துல கொண்டு போய் அமர்த்துவதற்கு அந்த அஞ்சனை மைந்தன் உங்களுக்கு துணை இருப்பான். இந்த ஜனவரி மாத ராசி பலன்கள் அனைத்திலும் உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்கள் சொல்லப்படுகின்ற சொல்லப்பட்டுள்ள பரிகாரத்தை செய்வதன் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் மேலும் வளர வேண்டும், அதே சமயம் சங்கடமான பலன்கள் குறைய வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை அந்த சர்வேஸ்வரியின் பாதார விந்தங்களில் சமர்ப்பித்து அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நல்லது மட்டுமே நடக்க வேண்டும் எனும் அடியேனின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.